Welcome to village kuttyttf another video. இந்த வீடியோ எங்கள் சொந்த ஊரில் சிராவையில் நடந்த ஒரு வீடியோ தான். என்ன அப்படின்னாக்கா, எங்கள் கோயில் வீட்டிலேருந்து நாங்கள் இப்படி தான் வந்து சாமியோட அடையாளங்கள், அதாவது வேல், கம்பு, அருவா, ஈட்டி எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் தொழுவுக்கு முன்னாடி வச்சு அதுக்கு மாட்டுக்கு திருஷ்டிலாம் சுற்றி பூஜைகள்லாம் பண்ணி முடித்த பிறகு ஆட்கள் மேலே சாமி இப்படி தான் அழைப்போம். இப்படி அழைக்கிற அதை தான் பார்க்க போகிறீங்க. Thank you. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் சிவகங்கை மாவட்டம் அந்த சுற்று வட்டாரத்தில் தான் அதிகமாக நடைபெறும். எங்களுக்கு வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான பண்டிகையும் கூட. மாட்டுப்பொங்கல் தான் ரொம்ப விசேஷமானது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சாமியாட்டம் முடிஞ்சோன்னா ஒவ்வொரு வீட்லேயும் தொழு மாடு அடைச்சி வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு தொழு ஒன்று வச்சு அதுக்கு வந்து ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து துண்டு கட்டி சலங்கை கட்டி வச்சுருப்பாங்க. அதை வந்து நாட்டார்கள்னு சொல்லக்கூடிய ஊர் பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்க, மாடை போய் திறந்து விடுவாங்க. அவங்களுக்கு மாலை மரியாதை எல்லாமே செய்வாங்க. அவங்க மரியாதை வாங்கின உடனே வீட்டாள்கள் வந்து கும்பிட்டு விழுந்துட்டு அந்த மாடை திறந்து விடுவாங்க. அந்த ஓடக்கூடிய மாடை வந்து இளைஞர்கள் அத்தனை பேருமே பிடிச்சி தங்களுடைய வீரத்தை காட்டக்கூடிய செயல் தான் இந்த மாட்டுப்பொங்கல். ரொம்ப விசேஷமாக நடைபெறும். இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷன் கூட சொல்லலாம். எங்கள் பாரம்பரியத்தை இன்றைக்கும் காப்பாற்றிட்டு வந்திருக்கோம். நன்றி.